இது ரெண்டாயிரத்தி பதிமூணு.
ரெண்டாயிரத்தி பதிமூணு என்ன
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது இருபத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது.
மாடல்?
இது ரெண்டாயிரத்தி பதினாறு.
ரெண்டாயிரத்தி பதினாறு. வெளி வளங்கள்லாம் நல்லா தான் இருக்குது.
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்.
ஆஹா,
இது ஃபர்ஸ்ட் ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பதினாலு ஃபர்ஸ்ட் ஓனர் இருக்குது.
எத்தனை ஓனர் என்ன ஹை மாதிரி இருக்கு?
ஹீரோ ப்ளஸ். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்.
அடிக்கடியாக நம்படையில என்ன தொடர்ந்து இதில் ஒன்று இருக்குது ஹீரோ.
இல்லை, இதுவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் தான். இது இது ஆக்டிவா. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர் தான். பதினேழாயிரம் தான் ஒரிஜினலாகவே ஓடி இருக்கு.
ஓகே, மூணு ஐம்பது.
ம் இருபத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஓனரா?
ம் இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல். இது ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ஆஹா,
இது ஒன் வே பென்லி டூ ஹண்ட்ரடாக மோடியே பண்ணியிருக்கு.
ஆ
ஆனால் இது ஒன் வே பென்லி. இது ரெண்டாயிரத்தி ஆறு.
என்ன மாதிரி ப்ரைஸ் சொல்கிறீங்க? எவ்வளோ சொல்கிறீங்க? ஹாய் ப்ரோ, வணக்கம்.
பண்ணாங்க சார்.
உங்கள்கிட்ட என்னென்ன பைக்கில் இப்போ நிற்குது?
இது வெகோ, ஏவியேட்டர், டிலக்ஸ் அதுகள் எல்லாம் பைக்கும் நிற்குது.
ஓகே, ஆஹா,
லேடிஸ் இந்த பைக்கில் வந்து ஜென்ஸ் ஐட்டம் எல்லாமே நிற்குது. ஆனால் வேறு இடத்துலேருந்து வர பைக்குகள் இல்லை, செகண்ட் ஹேண்ட் தானே. எங்களோட இன்ஜின் அதுகள் பிரச்சனை இல்லாமல் எல்லாம் பார்த்து தான் நிற்குது. இன்ஜின் ஒன்றுமே பிரிக்கா சைக்கிள்லாம் நிற்குது.
சரி, நாங்கள் வந்து பார்ப்போம்.
ம் சரி.
இதில் மூன்று பல்சர் பைக் இருக்குன்னா பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் நிற்கிது. வெளி வளம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல். அது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி, இது பார்த்தீங்கன்னா என்எஸ் டூ ஹண்ட்ரட். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி பைக் நிற்கிது. மூணு ப்ரைஸை நான் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மற்ற பைக்குகளோட ப்ரைஸை நான் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். பாருங்க எவ்வளோ பெரிய ஷோரூம் உண்டு. வா, வேறு லெவலில் இருக்கு கைஸ். இன்ஜின் செய்யாத பைக்கு தான் மோஸ்ட்லி இங்கே நிற்கிதான். வெளி வளங்களை எல்லாம் பாருங்க. பல்சர் எத்தனை மணி மாடல் இது?
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் என்ன.
ஓகே, என்ன மாதிரி ப்ரைஸ் சொல்கிறீங்க இந்த பைக்குண்ட?
இது என்ன ஒரு ஆறு கிலோ சொல்கிறோம்னா விலை வச்சு தரலாம். ஃபஸ்ட் ஓனரோட தான் நிற்கிது.
ஓகே, க்ளீனான பொடி, ஒரு தட்டுமுட்டான படை இல்லையா?
ஆ இல்லை இல்லை.
இது ஒன் ஃபிஃப்டி பாருங்க. சட்டப்படி சைக்கிள் தனி பிளாக் என்ன டேங்கில் ப்ளூ லைன் வந்துருக்குது.
ம்
இது என்ன என்எஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்று நிற்குது. ஜெலோ கலர் பாருங்க. இது எத்தனை கிலோமீட்டர் ஒன்று நிற்குது அண்ணா?
இது இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி நிற்குது.
ஆஹா, என்ன ப்ரைஸ் மாதிரி சொல்கிறீங்க?
இது ஒரு ஆறாம்பது சொல்கிறோம், விலை காய்ச்சி தரலாம் இருக்குது.
ஓகே, எத்தனை மணி வந்தது?
இது ரெண்டாயிரத்தி பதிமூணு.
ரெண்டாயிரத்தி பதிமூணு. என்ன தொடர்ந்து பல்சர் உண்டு. இது ரெட் கலர் பல்சர், ரெட்டும் பிளாக்கும். என்ன
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்.
என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்க?
இது ஏழு முப்பது.
ஆஹா, ஃபஸ்ட் ஓனரா?
ஓ, இதுவும் ஃபஸ்ட் ஓனர்.
பொடியெல்லாம் சட்டப்படி தான் இருக்கு என்ன?
ஓ, ஒரிஜினல் பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினல் கண்டிஷன்.
ஆஹா, பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி.
Suzuki let's.
Okay,
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இதுவும் ஃபஸ்ட் ஓனர் தான். இது மூணு அழுவா சொல்கிறேன், விலை காய்ச்சி தரலாம்.
ஹீரோ டேஷ் தனி ப்ளூ. என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்க ப்ரோ?
இதுவும் மூணு ஐம்பது தான்.
மூணு ஐம்பது.
ம் இதுவும் first owner.
Activa
Activa three G. இது என்ன ஒரு மூணு முப்பது.
மூணு முப்பது. எத்தனை மணி வந்தது?
இது ரெண்டாயிரத்தி பதிமூணு.
ரெண்டாயிரத்தி பதிமூணு. பிஹெச்டி முப்பத்தொம்பது எழுபது பைக் ஒன்று நிற்கிது. இந்த ப்ரைஸ் என்ன மாதிரி என்ன வரும்?
இது ஆறு முப்பது.
ஆறு முப்பது.
ம்
ஓகே, கொண்டாண்ட என்ன?
ம் ஏவியேட்டர்.
ஓகே, எத்தனாவது ஒன்று என்ன?
அதுவும் ஃபஸ்ட் ஓனர் தான்.
இது
பிஐபி ஐம்பத்தொன்று எண்பத்தெட்டு பைக் ஜமா என்ன?
ஜமாறு.
ஆஹா, என்ன மாதிரி ப்ரைஸ் சொல்கிறீங்க இது?
இது ஒரு ஆறு ஐம்பது.
ஆறு ஐம்பது. ம், ஃபர்ஸ்ட் ஓனர் அண்ணா?
இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் தான். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்.
ஆஹா, ஓகே.
இது ஃபர்ஸ்ட் ஓனர் தான். ஓ, இது ஒரு ஆறு இருபது சொல்கிறேன், விலை வச்சு தரலாம்.
பொடியாக க்ளீனாகவே இருக்கு என்ன?
எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினல் கண்டிஷன் நிற்குது. இது ஆக்டிவா. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ஆ,
இது ஒரு ஆறு முப்பது சொல்கிறேன், விலை வச்சு தரலாம்.
கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கும் இது?
இது இருபத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது.
ஆஹா, நிறைய பேர் வெகோவை தான் தேடி தெரியுறாங்க என்ன?
ம் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்.
இது என்ன மாதிரி ப்ரைஸ் என்ன?
இது ஒரு ஆறு இருபது.
ஓகே, எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கும்?
இது இருபத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஆ, ஃபர்ஸ்ட் ஓனரா?
ம்
அடுத்தது?
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல். இது ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ஆஹா,
இது ஒரு ஆறு எழுபது சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
ஓகே. இப்போ நாங்கள் பார்த்த பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொடியாக க்ளீனாகவே இருக்குது, தட்டு முட்டணும் படையில என்ன?
ம் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்.
ஓகே.
இது யமகாண்ட அல்பாஸ்.
ஆஹா, என்ன மாதிரி ப்ரைஸ் சொல்கிறீங்க?
இது ஒரு அஞ்சு ஐம்பது சொல்கிறோம், விலை வச்சு தரலாம். ஹீரோ ப்ளஸ் இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்.
ஆஹா,
ஓ, இது ஒரு நாலு இருபது சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
ஓகே. இது?
இது ஹீரோ ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்.
ஆ,
ஃபர்ஸ்ட் ஓனர் எல்லாமே ஒரிஜினல் கண்டிஷன் நிற்குது.
ஓகே.
இது ஒரு நாலு எண்பது சொல்கிறோம், விலை வச்சு தரலாம். ம்
பிஹெச்ஜே நம்பர் என்ன பாருங்க, பிஹெச்ஜே நம்பர்.
பேஷன் ப்ரோ.
ஓகே.
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்.
ஆஹா,
இது ஃபர்ஸ்ட் ஓனர் தான். இது ஒரு அஞ்சு ஐம்பது சொல்கிறோம், விலை வச்சு தரலாம். இருபத்தி ஏழாயிரம் தான் ஓடி ஓடி ஒரிஜினல் ஓட்டம். இருபத்தேழாயிரம் கிலோமீட்டர்.
ஆ, இருபத்தி ரெண்டு ஓடியே இருக்கு.
ம்
ஓகே. பெட்ரோல் நல்லா பாவிக்குமே இது?
ம் இது ஒரு அறுபது கிலோமீட்டர் கிட்ட வாங்கி.
ஆ, இது?
இது ஆறு ரூபா சொல்கிறோம், விலை வச்சு தரலாம். இது பதினேழாயிரம் தான் ஒரிஜினல் ஓட்டம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்.
ஆஹா,
பதினேழாயிரம் தான் ஒரிஜினலாகவே ஓடி இருக்கு.
ஓகே. அடிக்கடிய நம்படையில என்ன?
இல்லை,
நல்லா தான் நிற்குது. தொடர்ந்து இதில் ஒன்று நிற்குது ஹீரோ.
இதுவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் தான். இதுவும் அஞ்சு ஐம்பது.
இதெல்லாம் ஒன்று இன்ஜின் செய்யலை தானே நீங்கள்?
இன்ஜின் ஒன்றுமே செய்யலை.
ஓகே, செய்த வைக்கணும் செய்தேன்னு சொல்லுங்க அப்படி என்ன?
ஆ
ஓகே, பதினெட்டு மாடல் என்ன?
ம் இது ஒரு அஞ்சு ஐம்பது சொல்கிறோம், விலை காய்ச்சி தரலாம், பிரச்சனை.
என்ன மாதிரி ப்ரைஸ் சொல்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஓனரா?
இது ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
எனக்கு எல்லாம் ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் தான்.
எல்லாம் ஃபர்ஸ்ட் ஓனர் தான் கூடுதலாக நிற்குது.
ஆஹா, தொடர்ந்து வந்தோம்டா சுசுகி ஜிக்ஸர் நிற்குது.
இது ரெண்டாயிரத்தி பதினாறு.
சட்டப்படி இன்ஜின் எல்லாம் சம என்ன இதுண்ட என்ன ஓடினாலும் இன்ஜின் பிரச்சனை பெருசாக வராது.
ஆ
பாருங்க, சட்டப்படி நிற்குது, ப்ளூ கலர் உண்டு. என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்க ப்ரோ?
இது ஒரு ஆறு முப்பது சொல்கிறோம், விலை காய்ச்சி தரலாம்.
எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்?
இது ரெண்டாயிரத்தி பதினாறு.
ரெண்டாயிரத்தி பதினாறு. வெளி வளங்கள்லாம் நல்லா தான் இருக்குது. பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தானே. எல்லாருமே யோசிப்பீங்க அந்த ஷாப் எங்கே இருக்குன்னு சொல்லி. யாழ்ப்பாணத்தில் கோண்டாவி பகுதியில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சந்நிதியான் இரண்டாம் தர வாகன விற்பனை நிலையம் என்ற நேமில்.
பசங்க இது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு மாடல்.
ஆஹா, எத்தனை ஃபஸ்ட் ஓனரா?
இதுவும் ஃபஸ்ட் ஓனர் தான்.
என்ன மாதிரி ப்ரைஸ் சொல்கிறீங்க?
இது ஒரு நாலு அறுபது சொல்கிறேன், விலை வச்சு தரலாம். இது பெயிண்டிங் பார்த்து நிற்கிது.
நான் பெயிண்டிங் பார்த்தேன்.
இது டூ ஹண்ட்ரட்.
ஓகே.
இது பதிமூணு ஐம்பது சொல்கிறேன், விலை வச்சு தரலாம், பிரச்சனை இல்லை.
ஆ, எத்தனை மணி மாடல்?
இது எண்பத்தாறு.
எண்பத்தாறு. ஓகே. எத்தனை ஓனர் ஹை மாதிரி இருக்குண்ணா?
இது தேர்ட் ஓனர்னு. இது வண்டுவே பென்லி டூ ஹண்ட்ரடாக மொடியே பண்ணியிருக்கேன்.
ஆ ஓகே.
ஆனால் இது பண்டுவே பென்லி.
ஆஹா.
இது ரெண்டாயிரத்தி ஆறு.
என்ன மாதிரி ப்ரைஸ் சொல்கிறீங்க?
இது ஒரு ஏழு ஐம்பது சொல்கிறோம், விலை கை பிரச்சனை இல்லை.
ஓகே.
இது எம்டி ஃபிஃப்டி.
எம்டி ஃபிஃப்டி என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்க?
இது மூணு நாற்பது.
எத்தனை மணி மாடல்?
இது ரெண்டாயிரத்தி பதினாலு.
எத்தனை ஓனர் என்ன ஹை மாதிரி இருக்குது?
ஃபஸ்ட் ஓனர் இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
இது first owner.
Okay okay.
C D ninety Benelli Japan.
என்ன மாதிரி ப்ரைஸ் சொல்கிறீங்க அண்ணா?
இது ஒரு மூணு நாற்பது சொல்கிறோம், விலை கட்டலாம்.
ஆஹா. பெட்ரோல் பங்க் என்ன மாதிரி இதுண்டு?
இது எண்பது கிட்ட வேலை சார். பெயிண்டிங் பார்த்து தான் நிற்குது.
ஆ, மீட்டர்லாம் பாருங்க, புதுசு மாற்றிட்டு இருக்கிறாங்க. வா, வேறு லெவலில் இருக்குது கைஸ். செம்ம. வா, ஆற்றுல இருக்கு. சைட் பாக்ஸ்னா லுக்காக தான் இருக்கேனே.
ம் கட்டை பைக், சின்ன பைக்.
ம், சொஃப்டாக இருக்குமா?
ம்
என்ன டபுள் சொக்கச்சோறு தானே?
Japan ninety.
ஆஹா. எத்தனை ஓனர் என்ன?
இது செகண்ட் ஓனர்.
செகண்ட் ஓனர்.
ம்
ஆஹா. எவ்வளோ சொல்கிறீங்க?
இது ஒரு மூணு நாற்பது சொல்கிறேன், விலை வச்சு தரலாம்.
ஓகே. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
இது ஒரு எண்பத்தி இது நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது சூப்பர் கப் நைன்டி.
ஓகே. அடுத்தது?
இது பல்சர் வட்டகேட் பல்சர் முதல் வந்தது.
ஆஹா. ஆ ஓகே. பழைய மாடல்.
ம்
எவ்வளோ சொல்கிறீங்க?
இது ஒரு ஒன்று எழுபது சொல்கிறேன், விலை வச்சு தரலாம். இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடல்.
ஆ
இது ரெண்டு எழுபது சொல்கிறேன், விலை வச்சு தரலாம். ஃபஸ்ட் ஓனரா இது.
ஓகே. சிடி டிலக்ஸ் என்ன பைக்?
ஓ டிலக்ஸ்.
இது என்ன சிபி செட்?
ம் இது ஒரு ரெண்டு அறுபது சொல்கிறேன், விலை வச்சு தரலாம்.
ஆஹா. எத்தனை மணி மாடல்?
இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடல்.
ஓகே. ஆனால் மீட்டர்கள் அக்யூரேட்டாக சொல்லிடலாம் என்ன ஹை மாறி வரைக்குள்ள சொல்லுங்க.
மீட்டர் கைமாறி மறைக்க மீட்டர் இதெல்லாம் கன்ஃபார்மாக சொல்லிடலாம்.
ஓகே. இது?
இதுக்கும் அது ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல்.
ஆ
இது ரெண்டு ஐம்பது சொல்கிறோம், விலை வச்சு தரலாம்.
ஆஹா. ஓகே ஐஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்களாம் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, bye bye, tata, see you.